ஹலோ ஃபோக்ஸ், இப்போ நம்ம பிட்காயினில் ஒரு புல்லிஷ் ஆர்டர் பிளாக்ல என்ட்ரு ஆக போகிறோம். Okay, this order block opening price, இதுதான் என்னோட என்ட்ரி. 15 மினிட்ல இருக்கிறோம். ஓகே, இங்கே. So that's my entry there. Okay, that's vibe. And என்னோடய ஸ்டாப் லாஸை வந்து இந்த பிரேக்கர் லெவலில் வந்து நான் வைக்கிறேன். Okay, now I'm going to 1 minute. So இங்கிருந்து மார்க்கெட் இந்த லிக்விடிட்டியை அட்டாக் பண்ணி மேலே டெலிவரி பண்ண போகுது, மிட்டிகேஷன் பிளாக் அந்த மாதிரி. ஸோ இது வந்து 1:3 ரேஷியோ. ஒரு மைக்ரோ ஸ்கேல்ப். மார்க்கெட் எப்படி ஆப்ரேட் ஆகுதுன்னு பார்த்துடலாம். ஓகே, இந்த கேண்டில் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த இடத்துல இருக்கிற ப்ரைஸ் ஆக்ஷன் டீட்டெயில், இங்கே வந்து ஒரு ஆர்டர் பிளாக் ஆக்டிவேட் ஆகியிருக்கு. ஓகே, பேரிஷ் ஆர்டர் பிளாக். ஆனால் மார்க்கெட் வந்து இதில் மிட்டிகேட் ஆனாலும் மதிக்காமல் பிரேக் பண்ணி மேலே போகும். இதுதான் நம்ம எக்ஸ்பெக்டேஷன். ஏன்னா நம்ம வந்து புல்லிஷ் ட்ரேடிங் ஐடியாலஜியில் தானே எடுத்துருக்குறோம். ஸோ நான் இதை விட ஹையர் டைம் ஃப்ரேம் பிடிஆர்ஏ மிட்டிகேஷனில் ட்ரேட் எடுத்திருக்கேன். ஓகே, ஸோ நம்ம ட்ரேட் எடுத்த இடத்துலேருந்து மார்க்கெட் மேலே போயிட்டுருக்குறாங்க. இங்கே ஒரு பேரிஷ் ஆர்டர் பிளாக் இருக்குது. ஆனால் அதை மார்க்கெட் மதிக்கக்கூடாது, கீழே வரக்கூடாது மார்க்கெட். ஓகே, இதை பிரேக் பண்ணி மேலே மிட்டிகேஷன் பிளாக்குக்கு மேலே டெலிவரி கொடுக்கும் தான் என்னோடய எக்ஸ்பெக்டேஷன். இங்கே இருக்கிற பை சைட் லிக்விடிட்டிஸ் எல்லாம் ஈஸியான targeted liquidity and we are expecting little more. இந்த இடத்துல இருக்கிற ஆர்டர் பிளாக் இம்பேலன்ஸ் ஃபில் பண்ணுற ஏரியாவில் எக்ஸிட் ஆயிடலாம். Okay, that's a good place. So 170 எவ்வளோ ஸ்டாப் லாஸ் வச்சுருக்குறோம்? 176க்கு 384ஆ? Okay, 2.25, 2.3 around that. Okay, எனக்கு இம்பேலன்ஸ் ஃபில் பண்ணுறதோட க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா சம்டைம்ஸ் மார்க்கெட்டிங் வந்து கன்சால்டேட் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா இந்த டார்கெட் அடிக்கிற ரெக்கார்டிங் வந்து ரொம்ப நேரமாயிரும். Expect fast delivery. Sorry, அது பவர் கட்டில் நின்றுச்சு. இந்த எக்ஸிக்யூஷன் கம்ப்ளீட்டாக முடிக்க முடியல. ஓகே, இது வந்து என்னோடய எக்ஸிக்யூஷன் மார்க்ஸ். ஓகே, இந்த இடத்துல பை பண்ணது 111439. ஸோ இந்த இடத்துல செல் ஆனது 518. ஸோ அந்த டார்கெட்டட் லிக்விடிட்டி கம்ப்ளீட்டாக பை அவுட் பண்ணிட்டோம். ஓகே, ஸோ இதுதான் என்னோடய என்ட்ரி அண்ட் எக்ஸிட். ப்ரைஸ் ஆக்ஷனில் சில டீட்டெயில்ஸ் நான் பேசலான்னு இருந்தேன். அந்த பவர் கட்டான நாட்டிக்கு இதாயிடுச்சு. ஓகே, அடுத்த ஸ்கேல்பிங் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, thank you. இது ஒரு மைக்ரோ ஸ்கேல்ப் தான்.